அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற திருக்குறள் அதிகாரம் தொன்னூற்று மூன்று, கள் உண்ணாமை, அதாவது மது அருந்தாமல் இருப்பது. மது அருந்துவதால் ஏற்படக்கூடிய தீமைகள் பற்றி இக்குறட்பாவில் வள்ளுவர் தெளிவாக விளக்குகின்றார். குறள் ஒன்று, உட்கப்படார் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகுவார். கல்லின் மீது, அதாவது மதுவின் மீது இருக்கக்கூடிய விருப்பத்தின் காரணமாக அவர்களை பார்த்து பகைவரும் பயப்பட மாட்டார், மேலும் புகழையும் இழந்து விடுவார். ஆகவே பகைவரும் பயம் கொள்ள மாட்டார், புகழையும் இழந்து விடுவார். இப்படிப்பட்ட மதுவினை உண்ணாதீர் என்று வள்ளுவர் எச்சரிக்கை செய்கின்றார். குறள் இரண்டு, உண்ணற்க கல்லை உணில் உண்க சான்றோரான் எண்ணப்பட வேண்டாதார். கல், அதாவது மதுவினை உண்ணக்கூடாது. அவ்வாறு உண்ணால் சான்றோரால் மதிக்கப்பட மாட்டார்கள். அப்படி சான்றோர் மதிக்க வேண்டாம் என்று எண்ணுபவர்கள் மது அருந்தலாம். ஆகவே மது அருந்தாமல் இருப்பதே நலம் என்று கூறுகின்றார். குறள் மூன்று, ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோர் முகத்து களி. பெற்ற தாயின் முன்பும் கல் உண்பது துன்பத்தை தரும், அதுபோல் சான்றோர்களுக்கு முன்பும் துன்பத்தை தரும் என்று நான் சொல்ல வேண்டுமோ என்று ஒரு வினாவை எழுப்புகின்றார். ஆகவே பெற்ற தாய்க்கும் சான்றோருக்கும் துன்பத்தை தரக்கூடிய இந்த கல்லினை உண்ணாமல் இருப்பது சாலச் சிறந்தது. அதிகாரம் தொன்னூற்றி மூன்றிலே நான்காவது குறள், நாணென்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கல்லென்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. கல் உண்ணும் பெருங்குற்றம் செய்பவருக்கு முன்னால் நாணம் என்ற நல்ல பெண்மணி நில்லாமல் நீங்குவாள். ஆகவே மது அருந்துபவருக்கு தாம் தீமை செய்கின்றோம் என்ற ஒரு நாணம், ஒரு அச்சம், ஒரு வெட்கம் இருக்காது என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் ஐந்து, கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொளல். பொருளை செலவு செய்து கல் குடித்து தன் உடம்பு இருப்பதை தானே அறியாத மயக்கத்தில் இருப்பவர் இருப்பவர் அறியாமையுடைய செயல் ஆகும். ஆகவே கல் குடிப்பது, பொருளை செலவு செய்வது, தன் உடம்பினுடைய நிலையை தான் அறியாமல் இருப்பது ஆகிய மூன்றும் மது அருந்துபவர்கள் அடையக்கூடிய தீமைகளாக அமையும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் ஆறு, துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பவர் கள் உண்பவர். அதாவது உறங்கினவர் இறந்தவர் என்ற வேறுபாடு இவர்களுக்கு இடையே இல்லை. அதுபோல எப்பொழுதும் கள் உண்பவர் விஷத்தை உண்பதற்கு சமமாகும் என்று மிகுந்த எச்சரிக்கை செய்கின்றார். குறள் ஏழு, உள்ஒற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள் ஒற்றி கண் சாய்பவர்.
கல்லை, அதாவது மதுவை பிறர் அறியாதவாறு மறைந்து இருந்து உண்பவர் மயங்கி கிடப்பது கண்டு உள்ளூர் மக்கள் எள்ளி நகையாடுவர். கல்லினை உண்கின்ற பொழுது மறைந்து மறைந்து உண்பார். அவ்வாறு மறைந்து மறைந்து உண்டுவிட்டு பிறர் அறியுமாறு தெருவிலே விழுந்து கிடக்கின்றார். ஆகவே அவர்களை பார்த்து மக்கள் எள்ளி நகையாடுவார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். குறள் எட்டு. கழித்தறியேன் என்பது கைவிடுக, நெஞ்சத்து ஒளித்ததும் ஆங்கே மிகும். தான் ஒருபோதும் கல்லை உண்பதில்லை என்று பொய் பேசுவதை மது உண்பவர் கைவிட வேண்டும். இன்றோடு முடிந்தது, இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் என்று அவர்கள் பொய் பேசுவதை கைவிட வேண்டும். ஏனென்றால் மது உண்டு கழித்துட்டு போகும்போது ஏற்கனவே மனதில் ஒளித்து வைத்திருக்கின்ற செய்திகள் எல்லாம் வெளிப்படும். ஆகவே இன்றோடு இதை விட்டுவிடுகிறேன் என்று பொய் சொல்லாமல் உண்மையிலேயே மதுவை விட்டுவிடுவேன் என்று ஒவ்வொருவரும் உறுதியேற்க வேண்டும். குறள் ஒன்பது. கழித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீத்துயரற்று. கல் உண்டு மகிழ்ந்தவனை திருத்த முயற்சிப்பது நீரில் மூழ்கியவனை தீப்பந்தம் கொண்டு தேட முயற்சிப்பது போன்றது. மது அருந்துவோரை நாம் திருத்த முயற்சிப்பது ஒரு தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு நீரிலே மூழ்கி, நீரிலே மூழ்கினாலே தீப்பந்தம் அணைந்துவிடும். ஆகவே அவர்களை திருத்தும் முயற்சி பெரிய தோல்வி அடையும் என்று வள்ளுவர் எச்சரிக்கின்றார். குறள் பத்து. கல்லுண்ணா போழ்தில் கழித்தானை காணுங்கால் உள்ளாங்கொல் உண்டதன் சோர்வு. தான் கல் உண்ணாதிருக்கும் போது கல் குடித்து மயங்கி இருப்பவன் நிலையை பார்த்து அந்த அவல நிலை தனக்கும் உரியது என்று எண்ணி பார்க்க மாட்டானா? மது அருந்தாமல் ஒருவன் இருக்கின்றான். அவன் மதுவினுடைய தீமையை தெரிந்து கொள்ள வேண்டுமே என்றால் மது அருந்துவிட்டு கீழே விழுந்து கிடக்கின்றானே தன்னை அறியாமல், அவனை பார்த்து மதுவினுடைய தீமைகளை அறிந்து தன்னைத்தானே திருத்திக் கொள்ள வேண்டும் என்று வள்ளுவ பெருந்தகை எச்சரிக்கை செய்கின்றார். எனவே மது அருந்தாமல் இருப்போம், நல்ல ஆரோக்கியமான சமுதாயத்தை படைப்போம். வாழ்க திருக்குறள், வாழ்க வளமுடன். நன்றி.